கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் யாக்கோபு 4:8. தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளைச் சுத்திகரியுங்கள், இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் கிருபையோடு நீங்கள் தினமும் நாட்களை கடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு கிறிஸ்துவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு தேவனோடு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு சிறந்த உதாரணத்தை மூத்த ஆசிரியர் கூறினார். அதில் அவர் 2 காந்தத்தை எடுத்தார். நாமெல்லோருக்கும் காந்தம் என்றால் என்னவென்று நன்றாக தெரியும். அதில் ஒரு காந்தத்திற்கு தேவன் என்று பெயர் சூட்டினார். மற்றொரு காந்தத்திற்கு உங்களுடைய பெயரை வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அதன் பின்பு 2 காந்தத்தை எடுத்து கொஞ்சம் தூரமாக நிறுத்தினார். நம்முடைய பெயர் சூட்டப்பட்ட காந்தத்தை எடுத்து சிறிது சிறிதாய் முன்பாக நகர்த்தினார். அது தேவன் என்ற காந்தத்தை இழுக்க செய்தது. 2 காந்தங்களும் நெருங்க நெருங்க சேர்க்கப்பட்டது. இதை அவர் எடுத்து காட்டின பின்பு தேவன் என்ற காந்தத்தில் உங்களுக்கென்ற ஆசீர்வாதங்கள், உங்களுடைய வியாதிக்கான சுகம், உங்கள் கடனுக்கான தீர்வு, உங்களுடைய நெருக்கடிகளுக்கான தீர்வு, உங்களுடைய பாவத்திற்கான விடுதலை, உங்கள் ஆரோக்கியத்திற்கான ஆசீர்வாதம், உங்கள் இருதயத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வு, இதெல்லாம் இந்த தேவன் என்ற காந்தத்தில் அடங்கியிருக்கிறது என்றார். இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். நீங்கள் அந்த காந்தத்தை நெருங்கினால்தான் பெற்றுக்கொள்வீர்கள். நெருங்காமல் நீங்கள் ஒரு பக்கமாக இருந்து கொண்டு இதெல்லாம் எனக்கு வேண்டுமென்றால் எப்படி கிடைக்கும் என்றார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நானும் அந்த ஆசிரியர் கேட்ட கேள்வியை உங்களிடம் கேட்கிறேன். நீங்களும் ஒரு சில ஆசீர்வாதங்கள் தேவனிடம் எதிர்பார்க்கிறீர்கள். உங்களுடைய சுகத்திற்காக, உங்களுடைய தனிப்பட்ட ஆசீர்வாதங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பெற்றோர்களுக்காக, கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை என இப்படி பல ஆசீர்வாதங்கள் நீங்கள் தேவனிடமிருந்து எதிர்பார்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டு தேவன் எனக்கு தர வேண்டும் என்றால் எப்படி முடியும்? நீங்கள் தேவன் என்ற காந்தத்திற்கு நெருங்கி வருவீர்களானால் நிச்சயம் உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும்.
அது மட்டுமில்லாமல் சேர்ந்த காந்தங்கள் பிரியுமோ? இல்லை, பிரியாது. ஆனால் பிரிக்க ஒருவன் இருக்கிறான், அவன் தான் சாத்தான். நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவனிடம் பெற்றுக்கொண்ட பின்பு உங்களுக்கு ஒரு சிந்தனையை தருகிறான். போதும், நீ கேட்டுக்கொண்ட ஆசீர்வாதம் சுகம் எல்லாம் பெற்றுக்கொண்டாய், இனி போதும், சந்தோஷமாக அனுபவி என்று இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை உங்களுக்கு கொண்டு வருவான். அதனால்தான் இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, தேவனை நெருங்கி வாருங்கள், தேவன் உங்களிடம் நெருங்கி வருவார். நீங்கள் பாவிகள், எனவே உங்கள் வாழ்வில் இருந்து பாவத்தை அப்புறப்படுத்துங்கள். நீங்கள் தேவனையும் உலகத்தையும் ஒரே நேரத்தில் பின்பற்ற முயல்கிறீர்கள். உங்கள் சிந்தனைகளை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உலக காரியங்களையும் தேவனையும் ஒரே நேரத்தில் பின்பற்ற முடியாது. தேவனை தேடுவீர்களானால் உலக காரியங்களை விட்டுவிடுவீர்கள். உலக காரியங்களை பின்பற்ற நினைப்பீர்களானால் தேவனை விட்டுவிடுவீர்கள். ஆகையால் தேவனிடம் நெருங்குங்கள், தேவனும் உங்களோடு இருப்பார். உங்கள் சிந்தனையை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள், பாவத்தை விட்டுவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறிடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய சித்தம் இருக்கட்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவீராக. எங்களுக்கு கிருபை காட்டுவீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை பின்தொடரட்டும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சரீர பலவீனத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அற்புதத்தை அவர்களுக்குள்ளாக செய்வீராக. விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சத்ருவின் கிரியைகளில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை, குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை, இப்படி எந்தவொரு விடுதலையாக இருந்தாலும் விடுவிப்பீராக.
உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.